கேட்க சலிக்காத ஒரு விஷயம் எதுனா இறைவனை பத்தி நம்ம வந்து காதால கேட்கறது. அதுவும் சிருஷ்டி ஒளியிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே நம்ம வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய நலமாக்கக்கூடிய இந்த ஆதாரம் பாருங்க, முழுக்க முழுக்க ஓம். ஓம்ன்றது விநாயகரோட யந்திரம் அப்படின்னு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன். ஸோ விக்னங்களை களையக்கூடியது ஓங்கார பிரணவ பொருள் வந்து விநாயகர் இருக்கிற இடத்துல 30 கிலோமீட்டர் தொலைவுக்கு எந்த ஒரு துர்சக்தியும் வராது. ஸோ அந்த இடத்துல நீங்க இந்த பென்சில் டவரை இந்த மாதிரி நிர்மாணிச்சுட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த அமிர்தமானது இதனோட தன்மை வீட்டுல நோயற்ற வாழ்வு, நிறையற்ற செல்வம், அதே போல வாஸ்து குறைகளையும் இது போக்கக்கூடிய ஒரே ப்ராடக்ட்ல, அதாவது ஒரே ஒரு தன்மை கொண்ட பூஜிக்கப்பட்ட பொருள்லயே உங்களுக்கு பலவிதமான விமோசனம் கிடைக்கணும்னா அது சிருஷ்டி ஒளியால மட்டும்தான் முடியும்.
SRISHTI OLI, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன ப்ராடக்ட் பார்க்க போறோம் அப்படின்னா, ஏற்கனவே இந்த பதிவு நாங்க போட்டிருந்தோம். நிறைய பேர் கால் பண்ணி 10 ப்ராடக்ட் தான் இருந்தது. பூஜை பண்ணி வந்ததே வெறும் 10 பீஸ் தான். நிறைய பேர் கால் பண்ணிட்டு இருந்தீங்க. 10ம் புக் ஆயிடுச்சு, 10ம் கொரியர் அனுப்பிச்சிட்டோம். இப்போ நீங்க நிறைய பேர் கால் பண்ணதால இன்றைய தினம் புதன்கிழமை. ஸோ நேற்று செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து பூஜைகள்லாம் முடிச்சுட்டு புதன்கிழமை காலையில நம்ம ஷாப்க்கு வரும்போதே 10 பீஸோடயே வந்துட்டோம். ஸோ இந்த 10 பீஸுமே யாரெல்லாம் இன்னைக்கு புக் பண்ணுறீங்களோ, ஏற்கனவே நீங்கள் கால் பண்ணியிருந்தீங்க, நம்ம சொல்லியிருந்தோம் நம்ம வந்தாலும் வரும் செவ்வாய்க்கிழமை அப்படின்னு. ஸோ கன்ஃபார்மாக இன்னைக்கு புதன்கிழமை வந்துருச்சு. யாருக்கெல்லாம் வேணுமோ வாங்கிக்கலாம். புதுசாக பார்க்கக்கூடிய நேயர்களுக்காக இதனுடைய தன்மையை பற்றி சொல்லுங்க ஜி.
ஸோ எத்தனை வாட்டி வேணாலும் இறைவனை பத்தி சொல்லலாம். எதனாலன்னா கேட்க கேட்க சலிக்காத ஒரு விஷயம் எதுனா இறைவனை பத்தி நம்ம வந்து காதால கேட்கறது. அதுவும் சிருஷ்டி ஒளியிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே நம்ம வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய நலமாக்கக்கூடிய பொருட்கள். வரத்தை அள்ளி தரக்கூடிய வரலட்சுமி விரதத்தை மேற்கொண்டு யார் ஒருத்தர் வந்து இந்த பொருள் அவங்க வீட்டுக்கு வந்துருச்சுன்னு சொன்னாலே அந்த லக்ஷ்மி வரம் கொடுக்க வந்துட்டான்னு அர்த்தம். அதாவது ஒரு ஆபீசர் வந்து நம்ம வீட்டுக்கு வராரு லோன் சாங்ஷன் பண்றதுக்கு, அவரோட வேலை என்ன, சாங்ஷன் பண்றது. ஆனா பார்த்துட்டாச்சு, புடிச்சாச்சு, சார் என்னைக்கு நீங்க செக் வாங்கிக்கிறீங்க அப்படின்னு அவர் கேட்கிறாருன்னா நமக்கு சாங்ஷன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவர்கிட்ட போயிட்டு சார் கண்டிப்பா வந்துருமா சார் வந்துருமா அப்படின்னு கேட்கக்கூடாது.
ஆயிடுமா?
அதே போல நீங்க எல்லாரும் கேட்டதின் பேர்ல குரு கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி செவ்வாய்க்கிழமை முழுக்க பூஜை பண்ணி புதன்கிழமை காலையில வந்தாச்சு. ஸோ சாங்ஷன் ஆயாச்சு. 10 நபர் தான். அந்த 10 நபர் வரம் தரத்துக்கு 10 லக்ஷ்மிகள் இங்க ரெடியா இருக்கிறாங்க. அந்த லக்ஷ்மிகளை உங்க வீட்டுக்கு அழைக்கணும்னா நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒன்று தான். ஃபோன் எடுங்க, உடனே சிருஷ்டி ஒளிக்கு கால் பண்ணுங்க, ஆர்டர் பண்ணுங்க. 10 லக்ஷ்மி தேவிகளை உடனே உங்க வீட்டுக்கு கூப்பிட்டு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா கஷ்டத்தையும் போக்கலாம். அது எப்படி போக்கலாம் அப்படின்னு நாம பார்க்கலாம். முதல்ல எடுத்தோடனே அம்பாலை வந்து ஆவகானம் பண்ணணும் அப்படின்னும் பொழுது அம்பாளுக்குரிய ஒரு பீடம் பேரு ஆதார பீடம் பேரு. ஸோ ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னம்னா அது வீடுக்கு ஒரு பேஸ்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். அந்த பேஸ்மெண்ட் வந்து எப்பயுமே வெளியில தெரியாது. அந்த பேஸ்மெண்ட் கூட ஸ்ட்ராங்கா போடணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா மண்ணெல்லாம் நிரப்பி அதுக்கு பெல்ட் போட்டு பண்ணுவாங்க. அதே போலதான் கீழே இருக்கக்கூடிய இந்த ஆதாரம் பாருங்க, முழுக்க முழுக்க ஓம். ஓம்ன்றது விநாயகரோட யந்திரம் அப்படின்னு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன். ஸோ விக்னங்களை களையக்கூடியது ஓங்கார பிரணவ பொருள் வந்து விநாயகர். ஓம் என்னும் பிரணவத்துல இருந்தா இந்த உலகமே தோன்றதா இதுக்கும் இன்னைக்கும் ஓம் அப்படின்றது கேட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த ஓம் என்ற பிரணவத்துல மேல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எந்திரத்தை வந்து வைக்கணும். ஸோ இந்த எந்திரம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முழுக்க முழுக்க பூஜை பண்ணி இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுவாகக்கூடாது, ரிஸ்ட் ஆகக்கூடாது, வந்து கலர் போகக்கூடாது அப்படின்றதுக்காக, ஏன்னா பாலிஷ் போட்டிருக்காதனால இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த லக்ஷ்மி குபேர யந்திரம். ஏன்னா லக்ஷ்மியோட குபேரன் என்னைக்குமே இருப்பாரு. குபேரன் சொன்னாதான் லக்ஷ்மி தேவி வந்து நமக்கு வந்து படி அளப்பா. ஸோ அதனால அந்த லக்ஷ்மி குபேர யந்திரத்தை இதுக்கு மேலே வச்சிடணும். பாருங்க, இது வந்து பிராஸ், இது வந்து காப்பர். ஸோ காப்பரும் பிராஸும் வச்சாச்சு. இப்போ இந்த ரெண்டு பொருளும் வந்தாச்சு. அது வந்து நம்ம உடல்ல வரணும் இல்லையா? நம்ம உடல்ல வரணும்னா நம்ம உடம்புக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆதாரம் எதுன்னு கேட்டீங்கன்னா முதுகெலும்பு. ஒரு மனுஷனுக்கு முதுகெலும்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலதான் வந்து பாத்தீங்கன்னா ஓம் நா ம சி வா எ, அந்த ஏன்ற இதுல வந்து அந்த குண்டலினி சக்தி வரணும்னா அந்த தன்மை வேணும். அதே போல ஒரு கோவிலுக்கு வந்து கொடிமரம் ரொம்ப முக்கியம். அந்த அமைப்பு எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும்.
சேம் இதே டைப்ல தான் இருக்கும்.
ஸோ இதே பேட்டர்ன்ல தான் வச்சிருப்பாங்க. ஸோ இந்த இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஆலயத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா சங்கு வைக்கிறதுக்கான ஸ்டாண்ட் அப்படின்னு கூட இதை சொல்லுவாங்க. ஸோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா காப்பர் அண்ட் பிராஸ் ரெண்டுமே மிக்சர். ஸோ இங்க கீழேயும் காப்பர் பிராஸ், இந்த ரெண்டுமே காப்பர் பிராஸ் மிக்சடாக வச்சாச்சு. அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம வந்து ஒரு பூஜை பண்ண போறோம் அப்படின்னும் பொழுது அந்த பூஜைக்கு வந்து மங்களம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ சிருஷ்டி ஒளியிலிருந்து பூஜிக்கப்பட்ட மங்களமான பொருள் மஞ்சள், குங்குமம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தேவிகள் வர மாதிரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சுவாமி வர மாதிரி நம்ம வந்து இது ரெடி பண்ணியிருக்கோம். இது கிஃப்ட் நம்ம வந்து கொடுக்கலாம், இல்லை நம்ம வீட்டில் வச்சுக்கிடலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வலம்புரி சங்கு அது மட்டும் தான் எல்லாருமே கேட்பீங்க. ஆனால் வாழ்க்கையில இடர்களை கலைஞ்சாலே வளம் கிடைச்சிரும். ஒவ்வொரு வீடுன்னு இருந்ததுன்னா அந்த வீட்டில் வலம்புரி இடம்புரி. ஒரு மனுஷனுக்கு வலதுகலை இடதுகலை, அதாவது வலது பக்கம் வந்து சூரியன், இடது பக்கம் வந்து சந்திரன். ஸோ சந்திரன்றது அழகு, அறிவு, மதி. இது இடதுபுறம் சுரண்டு வர்றதுனால இதுக்கு பேர் வந்து இடம்புரி சங்கன் பேரு. ஸோ இடர்களை களையக்கூடியது, அதாவது புத்தி உள்ள புள்ள புழைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ என்னதான் லக்ஷ்மி தேவி நமக்கு வழிகாட்டுறா, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு வந்து கதவை தட்டுது, இல்லை இல்லை நான் இன்னொரு நாள் பார்த்துக்கிறேன்னு நான் உட்காந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆப்பர்ச்சுனிட்டி மறுபடியும் நமக்கு வராது.
கிடைக்காது,
அதே போலதான் சிருஷ்டி ஒளியில ஒரு 10 பொருள் ரெடி பண்றோம், எல்லாருமே வாங்கியாச்சு. அப்ப மறுபடியும் கேட்கும் பொழுது குரு கிட்ட அப்ரோச் பண்ண 10 பொருள் வந்தாச்சு. அந்த 10 பொருள் மறுபடியும் வருமா அப்படின்னு கேட்டா இதோட அடுத்த வருஷம் வெயிட் பண்ணோம், அடுத்த வருஷம் இந்த பொருள் வருமானு கேட்டால் தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு பொருள் நமக்கு வந்து கிடைக்கிறத வச்சு அந்த சித்தர் குறிப்பு வச்சு நம்ம பண்றோம்.
தெரியாது.
ஸோ இந்த இதுல இடர்களை களையிறதுக்கு இந்த பிளாக் டெர்மலைன் பென்சில், இது வந்து பென்சில் டவர்னு சொல்லுவாங்க. இந்த பென்சில் டவர் வந்து பிரபஞ்ச சக்திகளை கிராஸ் பண்ணி ஜென்ரலாவே வந்து பாத்தீங்கன்னா சங்கு இருக்கிற இடத்துல 30 கிலோமீட்டர் தொலைவுக்கு எந்த ஒரு துர்சக்தியும் வராது. ஸோ அந்த இடத்துல நீங்க இந்த பென்சில் டவரை இந்த மாதிரி நியமிச்சுட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த அமிர்த பொடி, ஏன்னா பாற்கடலை கடையும் பொழுது அமிர்தம் வெளிப்படுது, அது கூட தான் லக்ஷ்மி தேவியே வர்றாங்க. ஸோ அந்த பாற்கடல்ல இருந்து அமிர்தம் வருது, அந்த கடலோட தன்மைக்கு நமக்கு வேணும். ஏன்னா அதுல தான் புனித நதிகள் கலக்குது, அதுல தான் எல்லா தேவர்கள் முனிவர்கள் எல்லாருமே அதில் தான் இருந்திருக்கிறாங்க. ஸோ தன்வந்திரி பகவான் உள்பட அங்கதான் இருந்திருக்காங்க. ஸோ அந்த ஒரு பிஞ்ச் போட்டு தண்ணி ஊற்றி நீங்க இந்த மாதிரி வீட்டில் வச்சுட்டு அம்பால நீங்க நித்தபடி பூஜை பண்ணிட்டு அடுத்த நாள் வரலட்சுமி விரதம் இந்த 4வது வெள்ளிக்கிழமை முடிஞ்ச அடுத்த நாள் நீங்க என்ன பண்ணணும்னா, அதுல பாருங்க திருவோண நட்சத்திரம் இருக்கு. திருவோண நட்சத்திரம் சந்திரனுக்குரியது. ஸோ அழகு, அறிவு, மதி, சந்திரன் சொன்ன எல்லாமே. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நம்ம சுக்கிரனுக்கு பூஜை பண்ணுவோம். அந்த சுக்கிரனுக்குரிய சங்கு, இங்க வந்து சங்கு வளையல்ன்றது நம்ம வந்து நித்தபடி பூஜை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த சங்கை வச்சு நம்ம பூஜை பண்ணி அந்த தீர்த்தத்தை சனிக்கிழமை பெருமாளை நம்பி வேண்டி உள்ளுக்கு பருகி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் தெளிச்சிட்டிங்கன்னா உங்க வீட்டுக்கு 8 விதமான லக்ஷ்மி கடாட்சம் கிடைச்சி 16 செல்வத்தோட பெருவாழ்வு நீங்க மட்டும் இல்லைங்க, உங்க தலைமுறையே வாழ்றதுக்கான வழிகளை கொடுத்துருக்கோம். சரிங்க சார், இப்போ நான் வரலட்சுமி விரதத்தை போய் இதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் வழி இருக்குங்க. இந்த பொருளை வந்து நாங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கார்னர் சொல்லுவோம். அந்த கார்னர்ல நீங்க இந்த சங்கை இப்படி பேஸ்ட் பண்ணிட்டு நீங்க இந்த பென்சில் டவரை இந்த மாதிரி வச்சுட்டு வந்தாலே போதுமானது. இதனோட தன்மை வீட்டில் நோயற்ற வாழ்வு, நிறையற்ற செல்வம், அதே போல வாஸ்து குறைகளையும் இது போக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. ஸோ ஒரே ப்ராடக்ட்ல, அதாவது ஒரே ஒரு தன்மை கொண்ட பூஜிக்கப்பட்ட பொருள்லயே உங்களுக்கு பலவிதமான விமோசனம் கிடைக்கணும்னா அது சிருஷ்டி ஒளியால மட்டும்தான் முடியும். காலடி எடுத்து வைத்தாலே மாற்றத்தை தரக்கூடிய அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனம் சிருஷ்டி ஒளி. வேணுன்றவங்க உடனே புக் பண்ணுங்க. 10 தான் இருக்கு. நீங்க ரிக்வஸ்ட் பண்ணதுனால தான் இந்த 10ம் ரெடி பண்ணோம். ஸோ புதன்கிழமையான இன்னைக்கு உடனே ஆர்டர் பண்ணீங்கன்னா உடனே நான் கொரியர் பண்ணா வியாழன் வெள்ளிக்கிழமைக்கு ஈவினிங்குள்ளெல்லாம் உங்க கையில கிடைச்சிடும்.
கொரியர் பண்ணிடுவோம்.
மேக்ஸிமம் ஈவினிங்குள்ள கிடைச்சிரும். சரி சார், எனக்கு வெள்ளிக்கிழமை கிடைக்கல அப்படின்ற ஒரு எக்ஸப்ஷன் நம்ம வச்சுப்போமே, கிடைக்கல அப்படின்னா கூட சனிக்கிழமை காலையில கிடைச்சிடுது. அப்போ நீங்க பகவான் ஸ்ரீ நாராயணனை வேண்டி அதே லக்ஷ்மி தேவி, ஏன்னா பெருமாள் வேற கிடையாது, லக்ஷ்மி தேவி வேற கிடையாது.
வேற கிடையாது.
பெருமாளோட திருமார்பத்துல லக்ஷ்மி தேவி இருக்காதனால நம்பிக்கையோட சனிக்கிழமையும் பண்ணலாம். ஏன்னா இது ஆடி மாசம், அம்பாளுக்கு உரிதான மாசம். ஸோ புதன்கிழமை இன்னைக்கு இந்த பதிவு பார்த்த செகண்ட் நீங்க ஆர்டர் பண்ணுங்க. 10 பேர் தான். அந்த 10 பேர்ல உங்க பேர் வந்ததுன்னா நீங்க பல யுகங்கள் பாக்கியமும் புண்ணியம் பெற்றுவங்க.
ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணி கேட்டிருந்தீங்க, நீங்க 10 பீஸ் தான் இருக்குன்னு சொல்லி வீடியோ போட்டுட்டீங்க, 10ம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க. ஸோ எங்களுக்கு இல்லையா இல்லையான்னு கேட்ட உங்களுக்காக தான், நம்மளுடைய சொந்தங்களுக்காக தான் குரு கிட்ட கேட்டு செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாக பூஜை பண்ணி இந்த பொருளை கொண்டு வந்திருக்கோம். இப்பயும் 10 பீஸ் தான் வந்திருக்கு. பூஜை பண்ண ரொம்ப அழகான லக்ஷ்மி தேவி தாயார் நம்ம இல்லத்துக்கு வரக்கூடிய அற்புதமான இந்த பொருள் உங்களுக்கு வேணும். 8 லக்ஷ்மிகளையும் உங்க இல்லம் தேடி அழைக்கணும்னு நினைச்சீங்கன்னா இமீடியட்டா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்கு. ஸோ இன்னைக்கு புக் பண்ணாதான் நாங்கள் ஈவினிங்குள்ள கொரியர் பண்ண முடியும். நாளைக்கு நாளை மறுநாள், அதாவது வியாழன் அல்லது வெள்ளி உங்க கையில கிடைக்கும். இல்லைன்னா பாலாஜி அவர்கள் சொன்னது போல சனிக்கிழமை கூட நீங்க பண்ணிக்கலாம்.
அதே போல நீங்க நேர்ல வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும்னா ரொம்ப சந்தோஷங்க.
ஆமா, வந்துருங்க, வாங்கிட்டு போயிடலாம்.
நேர்ல வந்து நீங்க அழகா வாங்கிக்கலாம், பூஜை பண்ணி கையில கொடுத்துரும். இதுல ஒரு விஷயம் இருக்குங்க, இந்த பொருளை நாங்க ரெடி பண்ணோம், இல்ல நிறையவே ரெடி பண்ணலாமே, ரெடி பண்ணி நாங்க கொடுக்கலாம். எதனாலனா பாக்கியம், அதிர்ஷ்டம், கடவுளோட கருணை யார் மேல இருக்குதோ, எந்த குடும்பத்து மேல இருக்குதோ அவங்களுக்கு மட்டும் தான் போகணும்னு குரு கொடுக்குறாங்க.
அனுகிரகம்
இந்த கடை ஆன்மீக சம்பந்தப்பட்ட பொருட்களை கொடுக்குற கடை தான். ஆனா இது பரிகாரத்துக்கான கடை. இந்த கடையில நீங்க நம்பிக்கையோட வந்தீங்கன்னா, ஏன்னா கடையோட முதலாளி நாங்க கிடையாது, கடையோட முதலாளி சாட்சாத் அம்பாளே.
அம்பாள் தான்.
அவ விரும்பினால் மட்டும்தான் பொருட்கள் இங்க இருந்து நகரும். அதனாலதான் 10 10 பீஸ். 10னா சூரியன், சூரியன் போல வாழ்க்கை பிரகாசிக்கணும். என்னோட வாழ்க்கையில கஷ்டம்ன்றது இருக்கக்கூடாது, என் தலைமுறையில வறுமைன்றது இருக்கக்கூடாது, என் கணவருக்கு தீர்க்கமான ஆயுள் இருக்கணும், என் குடும்பத்துல வந்து மங்களம், அதாவது சுபமங்கலம்ன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா கல்யாணம், குழந்தை பேரு, வீடு கட்டுறது, வேலை கிடைக்கிறது, நோயற்ற வாழ்வு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா இது சின்ன ஸ்லாட்டு, சின்ன சின்ன வீடியோ, அதனால சின்னதா சொல்றோம். ஸோ உங்களுக்கு அம்பாள் கருணை இருந்ததுன்னு உடனே வாங்கிடுங்க.
இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க. வீடியோல நம்பர் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.